RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை 29ஆம் தேதியிலிருந்து குருவின் வக்ர பெயர்ச்சியால் அடுத்த ஒரு வருடத்திற்கு எதிர்பாராத ராஜாதி ராஜயோகம் பெறப்போகும் ராசி மிதுனம் ராசி. இந்த மிதுனம் ராசியில் உள்ள மிருகசீரிசம் நட்சத்திரம் 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும், திருவாதிரை நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும், புனர்பூசம் நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும், ஜென்மராசி எதுவென்று தெரியாத ஆனி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பதிவானது பொருந்தும். அதாவது புத்தி சாதுரியமும் நிர்வாகத் திறமையும் சாதுரியமாக செயல்படும் ஆற்றலும் எதையும் சாதித்து கொள்ளும் சக்தியும் படைத்த மிதுன ராசிக்காரர்களே, நீங்கள் பிறரை உற்சாகப்படுத்தி அவர்கள் வெற்றி அடைவதற்கு வழிகாட்டுவதில் வல்லவர்களாக இருப்பீர்கள். உங்கள் சிந்தனையும் மேலோங்கியதாக இருக்கும். உங்கள் செயல்களும் வெற்றிக்குரியதாகவே இருக்கும். யான் பெற்ற இன்பத்தை இவ்வையமும் பெற வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்களாக, பொது நலனில் நாட்டமுடையவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். உங்களுக்கு ஞாபக சக்தி அதிக அளவில் இருக்கும். வேண்டாத விஷயங்களையும் மனதில் பதிய வைத்துக் கொண்டிருக்கும் என்பதால் உங்கள் செயல்களை அது முடக்குவதாகவே இருக்கும். உங்களிடம் பழகுபவர்களை எடை போடுவதில் நீங்கள் கெட்டிக்காரராக இருப்பீர்கள். எதையும் யூகித்துக் கொள்வதில் நீங்கள் திறமைசாலியாக இருப்பீர்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை வெளிப்படுத்தாமலேயே மற்றவர் என்ன நினைக்கிறார் என்பதை கிரகிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் நீங்கள். மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட்ஸ் என்பது உங்களுக்குத்தான் பொருந்தும். எல்லாவற்றிலும் ஈடுபாடு காட்டுவீர்கள், அதில் வெற்றியும் பெறுவீர்கள். சமத்துவம் சகோதரத்துவம் என்பதே உங்களின் கொள்கையாக இருக்கும். மற்றவரின் குற்றம் குறைகளையும் பலவீனத்தையும் தெரிந்து கொள்ளும் நீங்கள் மற்றவர் செய்யும் சிறு தவறையும் பெரிய குற்றமாகவே நினைப்பீர்கள். பல்வேறு துறைகளில் கவனம் செலுத்தும் உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்படவும் வாய்ப்புண்டு என்பதால் நேரம் கிடைக்கும் போது ஓய்வு எடுத்துக்கொள்வது உங்கள் உடல் நலனுக்கு நல்லது. உலகத்தில் உள்ள எல்லோரும் உங்களுக்கு தெரியும் என்ற நினைப்பு உங்கள் மனதில் இருக்கும். என்றாலும் எதையும் முழுமையாக நீங்கள் தெரிந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் உங்களுக்கு தேவையானவற்றை மிக தெளிவாக உணர்ந்திருப்பீர்கள். ஆலோசனைகள் சொல்வதில் கெட்டிக்காரரான நீங்கள் தைரியத்தில் குறைவானவர் என்றே சொல்ல வேண்டும். ஒரு சிலர் கெட்ட பழக்கங்களுக்கு நீங்கள் அடிமையாகவும் வாய்ப்புண்டு. உங்களில் பலர் கடன் வாங்குவதற்கு பயப்படுவீர்கள். அப்படியே வாங்கினாலும் அதை கொடுத்துவிட முயற்சிகள் செய்வீர்கள். உங்களுக்கு சுய சிந்தனைதான் மூலதனம் என்பதால் அதை கொண்டு சொந்த வியாபாரம் செய்தால் உங்களுக்கு நிச்சயமாக ஆதாயம் கிடைக்கும். மற்றவர்களை காட்டிலும் உங்களுக்கு லாபம் மிக சிறப்பாக இருக்கும். பொருள் வளம் அதிகரிக்கும். உங்களுக்கு யாரை எதற்கு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற அறிவு பெற்ற நீங்கள் மற்றவரை பயன்படுத்தி வெற்றிகளை அள்ளி குவிப்பீர்கள். நீங்கள் மனம் தளரும் நேரங்களில் உங்களுடன் தொழில்துறையில் ஈடுபட்டிருப்பவர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வெற்றியும் ஆதாயமும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். உங்களின் வாலிப வயதிலிருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கும் ஆற்றலும் வாய்ப்பும் வெற்றிகளும் உண்டாகிவிடும். அதிர்ஷ்டங்களில் உங்களுக்கு அதிக நம்பிக்கை இருக்காது. ஆகவே உழைக்காமல் வரும் வருமானத்தின் மீது உங்களுக்கு ஆசை இருக்காது. முதலீடு செய்வதில் எப்போது லாபம் உண்டாகும், எப்போது நஷ்டம் ஏற்படும் என்பதையும் உங்களுடன் தொழிலில் ஈடுபட்டவர்களின் செயல்களை வைத்தே அவர்களை அறிந்து கொள்ளும் சக்தியும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். துலாம் கும்பம் ராசியினருடன் பழகுவதும் நட்பு கொள்வதும் திருமண உறவு கொள்வதும் வியாபார கூட்டாளியாக்கிக் கொள்வதும் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் நன்மைகளையும் வாரி வழங்கும். உங்களுக்கு பகைவர்கள் தொல்லை இருக்காது. கடுமையான விரோதம் ஏற்படாது என்றாலும் உங்கள் மனநிலையால் நட்பில் விரிசலும் சில சமயங்களில் பகையும் உண்டாகும். இவையெல்லாம் மிதுன ராசியில் பிறந்த ஜாதகர்களின் பொது பலன்கள். ஒரு சிலருக்கு கிரகங்களின் வலிமையை பொறுத்து நிச்சயமாக மாறுதல் இருக்கும். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு கடந்த ஒரு வருடமாக 9ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்போது உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். ஒரு வருடமாக 9ஆம் வீட்டில் இருந்து ஏற்றமான பலன்களையே உங்களுக்கு வழங்கி வந்தார் குரு பகவான். உங்கள் உடல்நிலையில் இருந்த சிக்கல்கள் அகன்று மனதில் தெம்பும் தன்னம்பிக்கையும் உண்டாகி இருக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு தடைக்கல்லாக இருந்த பிரச்சனைகள் அகன்று வெற்றி படிக்கட்டுகளில் கால் பதித்திருப்பீர்கள். வழக்குகளிலும் வெற்றி கண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டிருப்பீர்கள். திருமண தடையால் மனம் வாடி கிடந்தவர்களின் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு திருமணமும் நடந்திருக்கும். புத்திர பாக்கியம் இல்லாமல் மனமுடைந்து அவமானத்துடன் வாழ்ந்து வந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைத்திருக்கும்.
வாழ்க்கை துணையால் அந்தஸ்து உயர்ந்திருக்கும். பொன்பொருள் சேர்க்கை அதிகரித்திருக்கும். இருப்பிடத்தை மாற்றி வசதியான நிலையை கண்டிருப்பீர்கள். ஒரு சிலர் சொந்தமாக நிலம் வீடு வாங்கியிருப்பீர்கள். நண்பர்களாலும் உறவினர்களாலும் நன்மைகளை அடைந்திருப்பீர்கள். ஒரு சிலருக்கு புதிய வாகனமும் கிடைத்திருக்கும். தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று வந்திருப்பீர்கள். சென்ற இடமெல்லாம் சிறப்பாக அமைந்திருக்கும் இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு. ஒருவருக்கு 9ஆம் இடத்தில் குரு பகவான் வரும் காலத்தில் இத்தகைய நன்மைகள் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பது ஜாதக விதி. இந்த நேரத்தில் தசாபுத்தியும் சிறப்பாக அமைந்து விட்டால் மேலும் நன்மைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். நடந்ததெல்லாம் சரியாகவே நடந்தது. இனி என்ன நடக்கப் போகிறது? 9இல் இருந்த குரு பகவான் உயர்வுக்கு வழிகாட்டினார். 10க்கு வரும் குரு பகவான் என்ன செய்வார் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. அதாவது ஜென்ம ராசிக்கு 10ஆம் வீட்டில் குரு பகவான் வரும் காலத்தில் தரித்திரம் உண்டாகும். பிச்சை எடுத்து வாழ்கின்ற அளவிற்கு வாழ்க்கை மாறுமாம். இது ஒரு விதி. 10ஆம் இடத்தில் குரு பகவான் அமரும் நிலை குறித்த பொதுவான பலன் இது. குருவை பொறுத்தவரை 10ஆம் இட சஞ்சாரம் பாதகமானது என்று சொல்ல வேண்டும். 10இல் குரு பதவியை பறிப்பான் என்றும் சொல்வார்கள். அப்படி என்றால் இந்த வருடம் எங்களுக்கு சோதனை காலம்தானா, நன்மைகள் நடக்க வாய்ப்பே இல்லையா என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் பலமாக அமைந்திருந்தால், திசாபுத்தி நன்றாக இருந்தால் இந்த பலனில் நிச்சயமாக மாறுதல் இருக்கும். சரி, 10ஆம் வீட்டுக்கு வரும் குரு பகவான் என்னதான் செய்வார், எத்தகைய பலன்களை வழங்குவார் என்று பார்க்கும்போது ஜாதகத்தில் 10ஆம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், ராஜ்யஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்வார்கள். இந்த இடத்தை வைத்துதான் தொழில், வியாபாரம், அரசியல் ஈடுபாடு, பட்டம், பதவி பெறுதல், வசதி வாய்ப்புகள், புகழ் பெறுதல், நிர்மாணப் பணிகளில் ஈடுபடுதல் இதை தெரிந்து கொள்ள முடியும். குரு பகவான் அவர் அமரும் இடத்துக்கு துர்பலனை வழங்குவார் என்பதால் 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் செய்கின்ற தொழிலில் தேக்க நிலையை உண்டாக்குவார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஒரு சிலருக்கு விருப்பமில்லாத இடத்துக்கு இடமாற்றமும் அதனால் பாதிப்புகளையும் உண்டாக்குவார். முதலாளியோ மேலதிகாரியோ இந்த காலகட்டத்தில் அவர்களால் நெருக்கடிகள் உங்களுக்கு நிச்சயமாக அதிகரிக்கும். வேலையில் இரக்கத்தை ஏற்படுத்துவார். அதனால் பார்க்கும் வேலையை வேண்டாம் என்று வெளியேறும் நிலை சிலருக்கு உண்டாகும். ஒரு சிலர் புதிய வேலைக்கு முயற்சிக்கலாம். வேறு தொழில் தொடங்க நினைத்து முயற்சிகள் மேற்கொள்ளலாம். ஆனால் அவற்றில் வெற்றியை அடைய முடியாமல் போகும்.
தேவையற்ற முயற்சிகளால் அலைச்சல் அதிகரிக்கும். அதே நேரத்தில் வருமானம் குறைவதால் டென்ஷனும் அதிகமாகும். வீட்டில் இருக்கும் பொன் பொருட்களை விற்க வேண்டி வரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் நெருக்கடி உண்டாகும். கருத்து வேறுபாடு அதிகரிக்கும். பெற்றோருடனும் சகோதர சகோதரிகளுடனும் மன வருத்தம் உண்டாகும். சொந்த ஊரை விட்டு வெளியூர் சென்று வசிக்க வேண்டிய சூழலும் ஒரு சிலருக்கு உண்டாகும். அக்கம் பக்கத்தினரால் தொல்லைகள் உண்டாவதுடன் நெருங்கிய உறவினர்களுக்கு கண்டமும் ஏற்படும். பொதுவில் எல்லா வகையிலும் நெருக்கடியே இருக்கும் என்பதால் இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையுடன் இருந்தால் மட்டுமே இழப்புகளை தவிர்க்க முடியும் இந்த மிதுனம் ராசிக்காரர்கள். குரு பகவான் 10இல் அமருவதால் அந்த இடத்திற்கு பாதகமான பலன்களையே வழங்கினாலும் அவர் பார்க்கும் இடங்களுக்கெல்லாம் நல்ல பலன்களை வழங்கிட இருக்கிறார் என்பதை நினைத்து நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். 10ஆம் இடத்தில் அமரும் குரு பகவான் அங்கிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 2, 4, 6ஆம் வீடுகளை பார்வையிட இருக்கிறார் என்பதால் அந்த இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்படையப் போகிறது. குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் பார்க்கும் இடங்கள் செழிப்பாகும் என்பது விதி. முதலில் தனது 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமாகிய தன குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இதை வாக்குஸ்தானம், நேத்திரஸ்தானம் என்றும் சொல்லலாம். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சீராகும். விலகி சென்ற நண்பர்களும் உறவினர்களும் மீண்டும் உங்களிடம் வருவார்கள். இதனால் மனது நிம்மதியடையும். பண வருவாய் பல வழிகளிலும் வரும். உங்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். உங்கள் வாக்குக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கல்வி கற்போருக்கு மேன்மை உண்டாகும். ஆசிரியர்கள் வம்பு வழக்குகள் தீர்ந்து திருப்திகரமான பலன்களை காண்பார்கள் இந்த வக்ர பெயர்ச்சியில். திருமண வயதினருக்கு திருமணம் நிச்சயமாக கூடி வரும். துணையை இழந்தவர்களுக்கு புதிய துணை நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அமையும். அடுத்து தனது 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமாகிய மாதுர், அதாவது தாய்ஸ்தானம், சுகவாகனஸ்தானத்தின் மீது தனது பார்வையை பதிக்கும் குரு பகவான் உங்கள் மனதில் இருந்த குழப்பத்தை அகற்றி நல்ல வழியை காட்டப் போகிறார். உறக்கமின்றி தவித்தவர்களுக்கு நிம்மதியான உறக்கத்தை வழங்க இருக்கிறார். வாழ்க்கை துணையின் வழியே சுகத்தையும் சந்தோஷத்தையும் காணும் நிலையை உங்களுக்கு உருவாக்குவார். தாயாரின் உடல்நிலையில் முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். தாய் வழி உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்கும். கல்வியில் மேன்மை உண்டாகும். புதையல் கிடைத்தது போல திடீர் யோகம் உண்டாகும் உங்களுக்கு. புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் புதிய சொத்து சேர்க்கைகள் கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வ தரிசனம் நிச்சயமாக உண்டு. அடுத்து 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமாகிய ருணரோக சத்ருஸ்தானத்தின் மீது தனது பார்வையை பதிக்கும் குரு பகவான் உங்கள் உடலில் தீராமல் இருந்த நோய்களை தீர்க்கப் போகிறார். விரோதிகளால் உண்டான கெடுதல்களை, தொல்லைகளை இல்லை என செய்து உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை உண்டாக்கப் போகிறார். எதிர்பாலினத்தாரால் உண்டான அவதியை நீக்கி உங்கள் மனதில் இருந்த இனம் புரியாத பயத்தை அகற்றி தெளிவையும் துணிவையும் உங்களுக்கு வழங்கப் போகிறார். இவையாவும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாக போகும் நல்ல பலன்கள். குரு பகவான் அவர் அமரும் ஒரு இடத்துக்கு கெடுபலனை வழங்கினாலும் அவர் பார்வையிடும் 3 இடங்களுக்கு நல்ல பலன்களை வழங்கி உங்களுக்கு நன்மை அளிக்கப் போகிறார். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக 10ஆம் வீட்டுக்கு அவர் பெயர்ச்சியானாலும் ஒரு வருடம் முழுக்க ஒரே நட்சத்திரத்தில் அவர் இருக்கப் போவதில்லை. அங்கிருந்தபடியே வேறு வேறு நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதுடன் அஸ்தமனம், உதயம், வக்ரகதி என்று அவருடைய சஞ்சார நிலை அமையும் போது 10ஆம் வீட்டுக்குரிய துர்பலன்களும் நிச்சயமாக குறைய ஆரம்பிக்கும். ஆக இந்த வக்ர குரு பெயர்ச்சியில் அடுத்த ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு எதிர்பாராத ராஜாதி ராஜயோகம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு முல்லைப்பூ மாலை சூட்டி மஞ்சள் நிற இனிப்பை வழங்கி அர்ச்சனை செய்து வர வேண்டும். இப்படி செய்யும்போது உங்களுக்கு உண்டாகும் சங்கடங்கள் நிச்சயமாக விலகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.